அமெரிக்க கைதியை விடுவிக்கவுள்ள ஹமாஸ், மோசமான போரை முடிவுக்கு கொண்டு வரும் நல்லெண்ண நடவடிக்கை. ஹமாஸ் அமைப்பை புகழ்ந்து தள்ளியுள்ள டொனால்டு ட்ரம்ப் நீண்ட கால அமெரிக்க கைதியான ஈடன் அலெக்சாண்டரை விடுவிக்க உள்ளதாக ஹமாஸ் வெளியிட்டுள்ள அறிவிப்பிற்கு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வரவேற்பு தெரிவித்துள்ளார். இது ஒரு ஒட்டுமொத்த போரையும் முடிவுக்கு கொண்டு வருவதற்கான நல்லெண்ண நடவடிக்கை என்று புகழ்ந்துள்ளார். இந்த முடிவை ஹமாஸ் எடுத்துள்ளதற்கு யாரெல்லாம் காரணமோ அவர்களுக்கு நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன் என்று தெரிவித்துள்ளார். இந்த இரத்த வெறி பிடித்த பிரச்சினைகளை இந்த நடவடிக்கை முடிவுக்கு கொண்டு வரும் என்று குறிப்பிட்டுள்ளார். ஹமாஸின் அக்டோபர் ஏழு நடவடிக்கையின் போது அமெரிக்க இஸ்ரேலிய குடிமகனான அலெக்சாண்டர் ஹமாஸ் படையால் காசாவிற்கு பிடித்துச் செல்லப்பட்டார். அவருக்கு வயது இருபத்தொன்று. இவர் இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு கோலானி படைப்பிரிவில் பணியாற்றி வந்தார். கைதிகள் விடுதலை தொடர்பாக இஸ்ரேல் ஹமாஸ் அதிகாரப்பூர்வ பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் நடந்து வரும் நிலையில் அமெரிக்கா நேரடியாக ஹமாசுடன் பேசி அலெக்சாண்டரை விடுவிக்க எடுத்துள்ள முயற்சி நெத்தன்யாகு நிர்வாகம் மீது இஸ்ரேலியர்கள் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. அலெக்சாண்டர் இன்னும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் விடுவிக்கப்படுவார் என்று கூறியுள்ள அமெரிக்க தூதர் ஸ்டீவ் விட்காஃப் இந்த பேச்சுவார்த்தை குறித்து இஸ்ரேலிடம் தெரிவிக்கப்படவில்லை என்றும் கூறியுள்ளார். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மத்திய கிழக்கிற்கு சுற்றுப்பயணம் செய்யும் நிலையில் நல்லெண்ண நடவடிக்கையாக அலெக்சாண்டர் விடுவிக்கப்படுவார் என்று ஹமாஸ் தெரிவித்துள்ளது. பேச்சுவார்த்தையை தீவிரப்படுத்தி காசாவின் சிவில் நிர்வாகத்தை சீரமைக்க ஹமாஸ் அதிக ஆர்வம் காட்டி வருகின்றது. அலெக்சாண்டர் விடுவிக்கப்பட்டால் அது நெதன்யாகுவின் அரசிற்கு ஏற்பட்ட மிகப்பெரிய தோல்வி என்று இஸ்ரேல் எதிர்க்கட்சித் தலைவர் யாயிர் லாபித் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த விடுதலை என்பது மகிழ்ச்சிகரமான ஒன்று. இத்துடன் இந்த நடவடிக்கை நின்றுவிடக்கூடாது, அனைத்து கைதிகளும் விடுவிக்கப்பட வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கையை பார்க்கும் போது இதயம் வலிக்கின்றது. அமெரிக்காவால் செய்ய முடிந்த ஒன்றை நெத்தன்யாகுவால் செய்ய முடியவில்லை. எனவே இஸ்ரேலின் மற்றொரு எதிர்க்கட்சி தலைவரான பென்னி கட்ஸ் குறிப்பிட்டுள்ளார். எஞ்சியுள்ள ஐம்பத்தொன்பது இஸ்ரேலிய கைதிகளையும் மீட்கும் பொறுப்பு இஸ்ரேல் அரசிற்கு உள்ளது என்று அவர் கூறியுள்ளார். இந்நிலையில் ஹமாஸிடமிருந்து விடுதலையான இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு வீரர் சிலி டிராப்பர் என்பவர் ராணுவ உடையில் வெளியிட்டுள்ள வீடியோவில், எனது விடுதலையில் வெளிநாடுகள் தான் உதவின, எனது சொந்த நாடு உதவவில்லை என்று வேதனை தெரிவித்துள்ளார். ஓஹத் தால் என்ற இரட்டை இஸ்ரேலிய குடியுரிமை பெற்ற ஆக்கிரமிப்பு வீரர் ஒருவர் கூறும் போது, வெளிநாட்டு பாஸ்போர்ட் தான் எனது உயிரை காப்பாற்றியுள்ளது என்று தெரிவித்துள்ளார். இந்த அண்மை அரசியல் நகர்வுகள் குறித்து கருத்து தெரிவித்துள்ள இஸ்ரேலிய கைதிகளின் குடும்பத்தினர், இஸ்ரேல் அரசிடம் கோரிக்கை வைத்து இனி எந்த பலனும் இல்லை, இனி டொனால்டு ட்ரம்பிடம்தான் கோரிக்கை வைக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளனர். காசாவின் சிவில் நிர்வாகத்தில் ஹமாஸிற்கு முக்கிய பங்கு. டொனால்டு ட்ரம்பின் முடிவால் அதிர்ச்சியில் ஆக்கிரமிப்பு இஸ்ரேல். நீடித்த நிலையான அமைதிக்கு ஹமாஸ் அழைப்பு. காசாவில் நிரந்தர அரசியல் தீர்வு ஏற்பட அமெரிக்க கைதி ஈடன் அலெக்சாண்டரின் விடுதலை முக்கியத்துவம் வாய்ந்தது என ஹமாஸ் உயர்மட்ட தலைவர்களில் ஒருவரான கலீல் அல் ஹையா தெரிவித்துள்ளார். ஆக்கிரமிப்பு போர் நிறுத்தப்படும், எல்லை நுழைவு வாயில்கள் திறக்கப்படும், மனிதநேய உதவிகள் மீண்டும் தொடங்கப்படும் உள்ளிட்ட பல்வேறு வாக்குறுதிகளின் அடிப்படையில் அமெரிக்க கைதி அலெக்சாண்டர் விடுவிக்கப்பட உள்ளதாக கலீல் அல் ஹையா தெரிவித்துள்ளார். போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் விரிவான அரசியல் தீர்வு காண்பதற்கும் ஹமாஸ் முழு வீச்சில் தயாராக உள்ளது. பரஸ்பர கைதிகள் பரிமாற்றம், சுதந்திர தொழில்முறை அமைப்பின் கீழ் காசாவை நிர்வாகம் செய்தல், நீடித்த அமைதி, நீடித்த நிலைத்தன்மை, முற்றுகையை முடிவுக்கு கொண்டு வருதல் ஆகியவைதான் தற்போதைய ஹமாஸின் குறிக்கோள் என கலீல் அல் ஹையா தெரிவித்துள்ளார். காசா விவகாரத்தில் இஸ்ரேல் மற்றும் டொனால்டு ட்ரம்ப் நிர்வாகம் இடையே பல கொள்கை முரண்பாடுகள் இருப்பது தற்போது தெரிய வந்துள்ளது. காசாவை முழுமையாக ஆக்கிரமிப்பதில் இஸ்ரேல் குறியாக உள்ளது. அதே நேரம் டொனால்டு ட்ரம்ப் நிர்வாகம் அமெரிக்க தலையீடு அடிப்படையிலான சுதந்திர காசா நிர்வாகத்தை நோக்கி தனது கொள்கைகளை வகுத்து வருவதாக கூறப்படுகின்றது. காசா போலீஸ் துறையை மேற்கு கரையுடன் இணைத்து நிர்வகித்தல், ஹமாஸிற்கு சிவில் நிர்வாகத்தில் பங்கு கொடுத்தல் ஆகியவை ட்ரம்பின் திட்டங்களில் ஒன்றாக உள்ளதாக இஸ்ரேல் பத்திரிகையான டு இஸ்ரேல் ஹயோம் குறிப்பிட்டுள்ளது. இந்த திட்டம் இஸ்ரேலிடம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இது குறித்து தனது வலைதளத்தில் டொனால்டு ட்ரம்ப் குறிப்பிடும் போது, நான் சொல்ல போகும் அடுத்த தகவல் மிகவும் முக்கியமானது, தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது, அதனை அனைவரும் அனுபவியுங்கள் என்று தெரிவித்துள்ளார். அலெக்சாண்டர் விடுதலையை ஹமாஸ் அறிவிப்பதற்கு முன்பே அமெரிக்க தூதர் ஸ்டீவ் விட்காஃப் அலெக்சாண்டரின் குடும்பத்தினரிடம் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் அமெரிக்கா ஹமாஸ் இடையேயான பேச்சுவார்த்தை ஆழமான பகுதியை நோக்கி சென்று வருவதாக கூறப்படுகின்றது. அலெக்சாண்டர் விடுதலை விவகாரத்தில் கத்தார், எகிப்து, துருக்கி நாடுகளின் மத்தியஸ்தத்திற்கு ஹமாஸின் கலீல் அல் ஹையா நன்றி தெரிவித்துள்ளார். பாலஸ்தீனியர்களுக்கு வழங்கப்படும் ஆதரவு தொடரும். ஹமாஸ் நிர்வாகிகளுடன் அதிகாரப்பூர்வ சந்திப்பை நடத்திய ஈரான் அரசு. ஹமாஸ் அமைப்பின் சூரா கவுன்சில் தலைவர் முகமது தர்வேஸ் ஈரான் பாதுகாப்பு கவுன்சில் தலைவர் கமால் ஹராசியை கத்தார் தலைநகர் தோஹாவில் சந்தித்து பேசினார். இது குறித்து ஹமாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஆக்கிரமிப்பு நிர்வாகத்தின் அண்மை இனப்படுகொலை நடவடிக்கைகள், காசா மீதான பட்டினி போர், அவசர பிராந்திய ஒற்றுமை, இனப்படுகொலைகளை உடனடியாக தடுத்து நிறுத்துதல் போன்றவை குறித்து விவாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சியோனிச நிர்வாகத்தின் பயங்கரவாத தாக்குதல்கள் முற்றுகையை விலக்கிக் கொள்ளுதல், உணவு தேவைகளை பூர்த்தி செய்தல், உறுதிமிக்க காசா மக்களின் காயங்களை குணப்படுத்தும் நடவடிக்கைகளை முடிந்த அளவு தீவிரமாக ஹமாஸ் இயக்கம் செய்து வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் பாலஸ்தீனம் மீதான உரிமையை ஒருபோதும் பாலஸ்தீனியர்கள் விட்டுக் கொடுக்க மாட்டார்கள் என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து ஈரான் அதிகாரி கராசி வெளியிட்டுள்ள அறிக்கையில், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிர்வாகத்திற்கு எதிரான பாலஸ்தீனியர்களின் போராட்டத்திற்கு ஈரான் எப்போதும் நிபந்தனையற்ற ஆதரவை வழங்கும். பாலஸ்தீனியர்களின் போராட்டத்தை ஆதரிப்பது என்பது ஈரானின் உறுதியான வெளியுறவு கொள்கையாகும். பிரித்தாளும் சூழ்ச்சி மூலம் இந்த பிராந்தியத்தை ஒட்டுமொத்தமாக ஆக்கிரமிக்க இஸ்ரேல் முயற்சி செய்கிறது என அந்த அறிக்கையில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. பாலஸ்தீனியர்களின் வெற்றி தவிர்க்க இயலாதது. ஈரான் சுப்ரீம் தலைவர் கொமேனி சூளுரை. ஈரான் பாதுகாப்பு கவுன்சில் தலைவர் கராசி மற்றும் ஹமாஸின் சூரா கவுன்சில் தலைவர் தர்வேஸ் இடையேயான சந்திப்பு கத்தார் தலைநகர் தோஹாவில் நடைபெற்றது. இதனையொட்டி ஈரானின் சுப்ரீம் தலைவர் ஆயத்துல்லா அலி கொமேனி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை வீழ்த்தி பாலஸ்தீனியர்கள் நிச்சயம் வெற்றி பெறுவார்கள், போரின் முடிவில் இதுதான் நடக்கும், இது தவிர்க்க முடியாதது, முஸ்லிம் உலகம் கவனமாக கண்காணிப்புடன் இருக்க வேண்டும், உலகின் சூழலுக்கு அடிபணிந்து பாலஸ்தீனிய பிரச்சனையை ஒதுக்கி வைக்கவோ அதனை மறந்துவிடவோ கூடாது, காசாவில் சியோனிச நிர்வாகம் நடத்தி வரும் அத்துமீறல்களை ஒற்றுமையுடன் எதிர்த்து நின்று முறியடிக்க வேண்டும். இவ்வாறு தெஹ்ரானில் நடந்த தொழிலாளர்கள் கூட்டத்தில் சுப்ரீம் தலைவர் ஆயத்துல்லா அலி கொமேனி பேசியுள்ளார். நாற்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு காணாமல் போன ராணுவ வீரர் சிரியாவில் மீட்ட இஸ்ரேல் ராணுவம். நாற்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு காணாமல் போன இஸ்ரேல் ராணுவ வீரரின் உடல் சிரியாவின் மைய பகுதியில் கண்டெடுக்கப்பட்டதாக இஸ்ரேலிய ராணுவம் ஞாயிற்றுக்கிழமை அறிவித்துள்ளது. மேலும் மொசாட் உளவுத்துறையுடன் இணைந்து நடத்தப்பட்ட சிறப்பு நடவடிக்கையில் அந்த உடல் இஸ்ரேலுக்கு திருப்பி அனுப்பப்பட்டதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. ஐடிஎஃப் மற்றும் மொசாத் தலைமையிலான ஒரு சிறப்பு நடவடிக்கையில் இஸ்ரேல் ராணுவ வீரர் ஸ்பெல்ட்மேனின் உடல் சிரியாவிலிருந்து மீட்கப்பட்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டு சுல்தான் யாகூப் போரில் ஃபெல்ட்மேன் மற்ற இரண்டு வீரர்களுடன் காணாமல் போனார். சுல்தான் யாகூப் போரானது சிரியாவின் எல்லைக்கு அருகில் உள்ள கிழக்கு லெபனானின் பெக்கா பகுதியில் இஸ்ரேல் மற்றும் சிரிய படைகளுக்கிடையே நடந்த போராகும். நாற்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு மீட்கப்பட்ட உடல் குறித்து இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அறிக்கை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில் ஃபெல்ட்மேனின் உடலை கண்டுபிடிப்பதற்கான முழு முயற்சிகளை பாராட்டினார். மேலும் ஃபெல்ட்மேனையும் அவரது தோழர்களான ஜக்காரியா பாமில் மற்றும் யஹூதா காட்ஸ் ஆகியோரையும் தேடும் பணி பல தசாப்தங்களாக நடந்து வருவதாக குறிப்பிட்டார். இன்று நாங்கள் ஃபெல்ட்மேன் உடலை கொண்டு வந்துள்ளோம். அதே போல போரில் தொலைந்து போன ஃபெகூதா காட்ஸை திருப்பி கொண்டு வருவதற்கான எங்கள் முயற்சிகளை நாங்கள் நிறுத்த மாட்டோம் என்று நெத்தன்யாகுவின் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. ராணுவ அறிக்கையில் ஃபெல்ட்மேனின் உடல் ராணுவ வீரர்களுக்கான மரபணு அடையாள மையத்தால் அடையாளம் காணப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. சார்ஜென்ட் ஃபெல்ட்மேனின் உடலை இஸ்ரேலுக்கு கொண்டு வரும் முயற்சியானது ஒரு சிக்கலான மற்றும் ரகசிய நடவடிக்கை மற்றும் துல்லியமான உளவுத்துறை மூலம் சாத்தியமானது. மொசாத் மற்றும் ஐடிஎஃப் புலனாய்வு உளவுத்துறை மற்றும் செயல்பாட்டு பிரிவுகள், ஷின்பெட் மற்றும் ஐடிஎஃப் மனிதவள இயக்குநரகம் ஆகியவற்றிற்கு இடையேயான நெருக்கமான ஒத்துழைப்பால் இது சாத்தியமாகியுள்ளது. நான்கு தசாப்தங்களுக்கும் மேலாக நீடித்த ஒரு விரிவான உளவுத்துறை மற்றும் செயல்பாட்டு முயற்சியின் வெற்றி இதுவாகும் என்று இராணுவம் தெரிவித்துள்ளது.